ஒன்று செஞ்சா ஒன்று கிடைக்கணும், ஒன்று முடிஞ்சா ஒன்று தொடங்கணும் அப்படிங்கிறது தான் வாழ்வியல் விதி. ஆனால் நிறையா பேர் உடனே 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 என் வாழ்க்கையில பிரச்சனை சரியானுங்க குருஜி, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் எப்போதுமே சொல்லுவேன், கர்மாவை தாண்டி நம்ம எதையுமே செய்ய முடியாது, ஜாதக விதியை தாண்டி நம்ம வாழ்க்கையில புது மாற்றங்கள் கிடைக்காது. ஆனா அந்த விதியையும் மதியால் வெல்லலாம் நீங்கள் சித்தர்களை தொடர்பு கொண்டால். சித்தர்களுக்கு தலையெழுத்தை மாற்றக்கூடிய அதிகாரம் இருக்கு. அந்த சித்தர்களை குருவாக எடுத்து யார் ஒருவர் அவங்க வாழ்க்கையை முன்னேற்ற நினைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எத்தனை நாள்ல நல்லா இருக்குன்னு கேள்வி கேட்டீங்கன்னா நூறு நாள்ல உங்க வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி நூறு நாள்ல நல்லா இருக்கணும்னா நீங்க எந்த சித்தரை பிடிச்சா மெயினா செல்வம் சார்ந்த பிரச்சனை சரியாகும்னா கொங்கண சித்தர். அந்த பதினெட்டு சித்தர்களில் சொர்ண சித்தர் என்று சொல்லக்கூடிய, தங்க சித்தர் என்று சொல்லக்கூடிய கொங்கண சித்தரோட சூட்சும ரகசியத்தை நான் கல்பத்தரு அப்படிங்கிற ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உலகெங்கு நடத்திக்கிட்டு இருக்கேன். திருப்பதியில எனக்கு கிடைச்ச ஒரு சூட்சமமான தீட்சையின் அடிப்படையில கொங்கண சித்தர் ஒரு ஓலைச்சுவடியில கொங்கண வாழை அப்படிங்கிற வாழை கும்மி அப்படிங்கிற ரகசியத்துல வெளிப்படுத்திய பல்வேறு விதமான ரகசியங்களை டீகோடு பண்ணி அதை நம்மளோட அன்பர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தி அவர்கள் வாழ்க்கையில மன நிம்மதியை கொண்டு வருவதற்கு, குடும்ப கஷ்டத்தை போக்குவதற்கு, உறவுகளோட தடையை சரி செய்வதற்கு, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயத்தை போக்குவதற்கு, செல்வ தடையை சரி செய்வதற்கு நான் வழி நடத்துறேன். கல்பத்தருங்கிற இந்த பயிற்சியில கலந்து கொள்வதன் மூலமாகவே உங்களுக்கு பல அற்புதங்கள் ஏற்படும். இதுல என்னங்க சொல்லித் தருவோம்? உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்களும் தோஷங்களுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளுக்கு காரணம். அந்த பாவங்களையும் தோஷங்களையும் சரி செய்யக்கூடிய மூன்று நிமிட சூட்சமமான தாந்திரிக பரிகாரத்தை சொல்லித் தருவேன். அடுத்தது குரு பார்வை கோடி நன்மை. ஒவ்வொரு குருநாளன்றும் சூட்சமமான முறையில கொங்கணரை எவ்வாறு கண்ணால பார்க்கணும், கொங்கணர் அருளை எவ்வாறு பெறணும், அதன் மூலமா கொங்கணரான குருகிட்ட எப்படி வேண்டுதல் வைக்கணும்னு சொல்லித் தருவேன். மூன்றாவது பாகமாக கொங்கண சித்தர் வழிபட்ட சூட்சமமான ஒரு தெய்வத்தின் மந்திர தீட்சையையும் அந்த தெய்வத்திற்கான எந்திர பூஜையையும் அந்த தெய்வத்தை வழிபட்டு வளம் பெறக்கூடிய ரகசியங்களையும் சொல்லித் தருவோம். இறுதியாக ஒவ்வொரு நாளும் இரவும் நவ கிரகங்களால் ஆகக்கூடிய தோஷங்களும் தடைகளும் உங்களுக்கு சரியாகுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சம ரகசியத்தை சொல்லி அதற்குரிய தீட்சையை கொடுத்து உங்களை வழி நடத்துவோம். ஸோ கல்பத்தரு அப்படிங்கிற நிகழ்வு ஒவ்வொரு உயிரும் யார் ஒருவர் கடவுளை நம்புகிறார்களோ, யார் ஒருவர் சித்தர்களை நம்புகிறார்களோ அவர்கள் இதை கத்துக்கிட்டா அவங்க வாழ்க்கை பொன்னாக மாறும். ஆம், பொன்னாக மாறக்கூடிய கல்பத்தரு பயிற்சி வகுப்பு பல ஊர்களில் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது.
பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கோயம்புத்தூர்ல நடக்குது. மார்ச் இரண்டாம் தேதி விழுப்புரத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் ஒன்பதாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மலேசியாவில் இருக்கக்கூடிய ஜேபியில் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்வதின் மூலமாக உங்கள் குடும்பம் எல்லா விதங்களிலும் சுபிஷிக்தை பெறும். உங்கள் குடும்பத்தை வெல்ல, நீங்கள் வெல்ல, சித்தர்களின் அருளை பெற கல்பத்தருவில் கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கொங்கண சித்தரே சரணம், கொங்கண சித்தரே துணை.